வீட்டிற்கு கதவும் கதவிற்கு தாழ்பாலும் இல்லாவிட்டால் என்ன ஆகும்? அதுபோலவே பலர் பல விஷயங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் தினசரி போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே தவறு? நம்மிடம் திறமைகள் இருக்கலாம், விடாமுயற்சியோடு சாதிக்க கடுமையாக உழைத்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நினைப்பது நடப்பது இல்லை என்றால் நம் மனோசக்தி குறைவாக இருப்பது ஒரு முக்கியமான காரணம். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளில் எதிர்பாராதது நடக்கிற போதோ எதிர்பார்த்தது நடக்காத போதோ நாம் உடனே பொறுமை இழந்து எரிச்சல், கோபம் அல்லது எதிர்த்து பேசி விவாதம் செய்தாலும் சரி, அல்லது நமக்குள்ளேயே என்ன இப்படி செய்கிறார்கள் என எதிர்மறையாக நானே மனசுக்குள் பேசிக்கொண்டு இருந்தாலும் சரி, என் மன ஆற்றல் மட்டுமல்ல உடல் சக்தியும் வீணாகி கொண்டிருக்கிறது. பிறந்த நாள் பார்ட்டிக்கு ரெடி ஆயாச்சா என கேட்டவுடன் ஏங்க இப்படி கத்துறீங்க என கோபமாக கேட்கும்போது நாம் பொறுமை இழந்து இருக்கிற சூழ்நிலையை கெடுத்துவிட்டோம் என்பதே உண்மை. தினசரி வாழ்வில் எத்தனை தடவை நாம் பொறுமை இழக்கிறோம்? ஒரு நாளைக்கு 10 தடவையிலிருந்து 40 தடவை பொறுமை இழந்து எரிச்சல் கோபப்பட்டவர்களில் 67% மக்கள் 8 மாதங்களில் ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை அல்ல, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் பொறுமை இழக்கிற அளவுக்கு முன்னேறியிருக்கிறார்கள் என்றால் ஆச்சரியமாக உள்ளதா? இப்படி ஒருவர் இருவர் அல்ல, 8000த்திற்கும் மேற்பட்டவர்கள் நமது பொறுமைசாலிதான் நான் என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து பலன் பெற்றவர்கள் ஏராளமானோர். பொறுமைசாலிதான் நான் குழுவில் இணைந்து பயணிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம் தவறை உணர்ந்து நம்மை மாற்றிக்கொள்ளும் ஒரு ஏணிப்படியாக, பயிற்சி பட்டறையாக இந்த வாட்ஸ்அப் குழு வழி நடத்தும் என்பதில் ஐயமில்லை. அப்படிப்பட்ட வாய்ப்பு மீண்டும் தொடங்க இருக்கிறது. இதில் இணைந்து பயணம் செய்ய ஒரு பைசா செலவு இல்லை, முற்றிலும் இலவசம். வாட்ஸ்அப் உங்கள் தொலைபேசியில் இருந்தால் போதும். பொறுமைசாலிதான் நான் விரைவில் தொடங்க இருக்கிறது. இணையுங்கள். வேதாத்திரியம் வாயேஜ் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.